வணக்கம். உங்கள் கருடபுராணம் செய்திகள். தேசிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நிதின் நபின் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கும் விதமாக வேடசந்தூர் மேற்கு ஒன்றியம் சார்பாக பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் திரு பூபதி ராஜா, மாவட்ட அமைப்புசாரா தொழில் பிரிவு தலைவர் திரு கோபால், வேடசந்தூர் கிழக்கு ஒன்றிய தலைவர் திரு மீனாட்சி சுந்தரம், மாவட்ட பொருளாதார பிரிவு செயலாளர் திரு திருமலைசாமி, ஒன்றிய துணைத் தலைவர் திரு நட்ராஜ், ஆன்மீகம் மற்றும் ஆலய மேம்பாட்டு ஒன்றிய தலைவர் திரு நாகேந்திரன், சக்திகேத்திர பொறுப்பாளர் திரு மாரிமுத்து, திரு முருகன், திரு சண்முகசேகர், மணிமாறன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.